கலகலப்பாக நாங்கள் அங்கே போய் நின்று எல்லாம் வீடியோ எடுக்கிற பிளான் பண்ணாங்க. பிழைச்சிட்டு ம் வாங்க இப்போ ஏற்றிட்டு பண்ணுறதுக்கு
இழைத்து விட்டது என்ன?
கை நடுங்குது.
இஞ்சிடா.
பயப்பட தேவை. நாளைக்கு வீடியோ நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போகிறோம். முதல் வேலை எங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு இடமும் போவோம் இல்லை, வெளியால் போய் ஒரு வீடியோவும் எடுக்கிறதும் இல்லை. இப்போ பார்த்தாலும் வீட்டில் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறேன். என்ன தம்பி குட்டிகளோட வெளியால் போகிறதெல்லாம் கஷ்டம் உண்டு. இப்போ வீட்டை வச்சு தான் வீடியோ எடுக்கிறாங்க. கொஞ்ச நாளாக வந்து நாடக வீடியோ கொஞ்ச நாள் போட்டு கொண்டு இருந்தாங்க. அப்போ எல்லோரும் கேட்ட மெயின் நிப்பாட்டிட்டீங்களானு நாடகங்கள் போடையிலே உண்டு. நாடகம் வந்து உண்மையாகவே போடுவோம் போடுவோம்னு இருந்த நாங்கள் கொஞ்சம் ஒரு சில இதுகளால் போடாமல் விட்டுட்டோம். அப்போ இன்றைய தினமும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய வந்து சிவராத்திரி. அதாவது வந்து வசந்தின் அம்மா அவன் சௌரங்கள் எல்லாருமே வசந்த காலம் அப்படியே கால் பண்ணி கேட்டாங்க. வசந்த் இப்படி இந்த கீரிமலையில் சிவன் கோயிலில் நாங்கள் வந்து போக போகிறோம் எல்லாருமா, நீயும் வாரி கொண்டு கேட்க வசந்த் ஓ தான் வாரன்னு தான் சொன்னாங்க. அப்போ நானும் சொன்னேன் சரி. அப்போ நான் தம்பி குட்டியே இந்த மாதிரிலாம் உண்மைக்குமே போக ரெடி ஆயினாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ சரின்னு சொல்லி போட்டு அப்போ அவன் அண்ணா கட்டி அப்போ அண்ணா எத்தனை மணிக்கு நான் போவோம்டா. அப்போ அண்ணா சொல்லிச்சது நீ இங்கே இருந்து ஒரு நாலு மணி போல வா தம்பின்ட்டு. அப்போ சரின்னு சொல்லி போட்டு எல்லாருமே அதுக்கு தான் போயிருந்தாங்க. வந்து வெளியில் போனது தலைமுடி வெட்டுறக்காண்டு தான் போனது. அப்போ போனால் வசந்து வந்து பேசாமல் தலைமுடியும் பட்டலே வசந்தன் கேட்டு எனக்கு ஒரு மேரி இருக்குண்டே ஏழாமல் இருக்குண்டு சொல்லிச்சுது. அப்போ அவன் என்ன செய்துன்ட்டு இல்லை கொஞ்சம் நித்திர கொள்ளட்டோண்டு கேட்டுச்சு. அப்போ நான் சரியான்னு சொல்லி போட்டு அப்போ போய் கிடக்குச்சுன்னா அப்போ வசந்த உள்ளுக்கு ரூம் போய் படுத்துட்டு அப்போ சரி என்ன பண்ணி ஆக்களும் கால் பண்ணி கேட்டார். இங்கே வந்து சமைக்கிறாங்க லிதியா குட்டிக்கு சொல்லி அப்போ சரின்னு சொல்லி போட்டு அவைய வந்து இங்கே சமைச்சது. அப்போ அப்பையும் வந்து அண்ணியும் மற்ற அண்ணாங்கிட்டே எங்கே வசந்த் அண்ணா வசந்த் கொஞ்சம் மேலாதண்ணா அப்போ உள்ளுக்கு படுத்துருக்கேன்னு சொல்ல ஆ சரி என்று சொல்லிட்டு அப்போ ஏனண்டு என்னென்னு பார்த்தா நேற்றும் வசந்தை வந்து உண்மையாகவே எங்களோட அம்மாவும் அப்பாவும் ஒரே பேச்சு சுகர் செக் பண்ணி வசந்த ஒருக்கா வேலையை கொண்டு போய் பார்க்க சொல்லி. அப்போ வசந்தம் என்ன செய்கிறான்னா நானும் எத்தனை நேரம் வசந்தத்தை சொல்லிட்டேன் போக சொல்லி. சரி என்ன வசந்த ஒருக்கா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே நிறைய ஆக்களாக இருக்குது தன்னால் நிற்கல ஆடி போட்டு வந்துட்டு விட்டுட்டு பிறகும் பார்த்தீங்கன்னா நேற்று தினம் வந்து வசந்த் ஹாஸ்பிட்டலுக்கு போனது. போயிட்டு அங்கே போய் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் வந்து பூட்டு நேற்று இல்லை. அப்போ இன்றைய தினம் போகிறக்கு இருந்தது அவன் அண்ணா வந்து இப்படி கோயிலுக்கு வர சொன்னாரியா. அப்போ போகிறன்ற சொன்னார். அப்போ சரின்னு சொல்லி வசந்த் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு முன்னே போகல. நான் என் அண்ணாட கோயிலுக்கு போகிறக்காக எல்லாம் இருந்து நாங்களும் அப்போ போகல. அப்போ சரின்னு சொல்லிப்பட்டு வசந்த் படுத்துட்டு இருந்தது. ஓகே, அப்போ இன்றைக்கு கோயிலுக்கு அண்ணா கால் பண்ணி சொல்லிட்டு வரையில ஏன்னு கேட்க தம்பி வீட்டுக்கும் ஏம்மா கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சரியில்லை தானே, அப்புறம் நித்திரை முளைக்கிறது என்று சொல்லி போட்டு அப்போ சரின்னு அவங்க போயிட்டாங்க. ஒன்றும் சொல்லல வசந்த் கேளாத அப்படி இப்படின்னு சரின்னு சொல்லி போட்டு அப்போ அண்ணா சொல்லிச்சு ஒருக்கா வசந்துக்கு ஒருக்கா சுகர் செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்ல. அப்போ அன்றைக்கும் ஒருக்கா மிஷின் கொண்டு வந்து செக் பண்ணி பார்த்தோம். அப்போ அண்ணி வந்து என்ன சொன்னோம், அண்ணா விட்டு மிஷின் எடுத்து வச்சிருக்கிறோம். ஆ இங்கே வந்துட்டேன்.
ம்
அப்போ மிஷின் எடுத்து வச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து வசந்துக்கு ஒருக்கா சுகர் செக் பண்ணி போட்டு கண்டிப்பாக நாளைக்கு ஒருக்கா ஹாஸ்பிட்டல் போவோமாண்டேண்ணா.
நான் ஒவ்வொரு நாளுமே எனக்கு சொல்கிறேன் நான் வசந்த வேலை கொண்டு செக் பண்ண சொல்லுங்க என்று சொன்னால், இப்போ வசந்துக்கு வந்து கொஞ்சம் கூட இருக்கிறபடியாக அவருக்கு வந்து நார்மலாக சாப்பாட்டால் கண்ட்ரோல் பண்ண இயலாது.
ஓ கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணலாம். அது உண்மைதான்.
ஒருக்க நாங்கள் அங்கே போய் அந்த டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் படி நாங்கள் செய்து கொண்டு வந்தால் தான் அதுக்கு பிறகு நாங்கள் எங்கள்கிட்ட சாப்பாட்டால் கண்ட்ரோல் ஆக்கலாம்.
ம்
இப்போ எதுவுமே செய்ய இயலாது. எனக்கு உண்மையாகவே எங்களோட ஃபேமிலிக்குள்ள வந்து அப்பாவுக்கு முதல்ல அந்த இந்த அடைப்பு இதுன்னு சொல்லி இருக்கல நாங்கள் டென்ஷன் பட்டு பயப்பட்டு அப்படியெல்லாம் நாங்கள் இருந்து நாங்கள் என்ன இப்போ அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ அந்த வருத்தங்கள்ன்றது அது நார்மல்.
ஓ
ஆனால் இப்போ வசந்திக்கு அடுத்த கட்டம் இப்படின்னு சொல்லி அது எங்களுக்கு ஒரு தாக்கம், ஒரு கவலை, ஒரு பயமண்ட மாதிரி.
ஓ
ஆனால் அது பயப்பட தேவையில்லை.
நாங்கள் என்னென்னா வசந்த உண்மையாகவே இப்போ இவ்வளோ ஹாஸ்பிட்டல் போவோம் என்னன்றதே இப்படி தான். அப்போ ஏன்னா ஹாஸ்பிட்டல் போனால் தான் அதுக்கேற்ற மாதிரி என்னென்றெல்லாம் செட் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் என்றால் வீட்டில் வந்து நாங்கள் சாப்பாடெல்லாம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி தான் கொடுக்குறோம் நாங்கள்.
இப்போ நார்மலாக நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுன்னு சொன்னால் கட்டாயம் நாங்கள் சாப்பாடெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம்.
சரி, அண்டைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து செட் பண்ணிக்க நான் செக் பண்ணிக்கூடாது.
நானூற்றி எழுபது கிட்ட வந்துட்டோம். அப்போ அது வந்து உண்மையாக சரியான கூட.
ம் அப்போ அந்த ஆவாரம் பூ எல்லாரும் சொன்னீங்கன்னா ஆவாரம் பூ வந்து வச்சு குடித்தா நல்ல மாப்பிள்ளைண்டி காலை மேலே பின்னேரம் வந்து குடித்தா நல்ல மாட்டோம். ஆனால் இங்கே வந்து மருந்து கடையில் கட்டினா அது இல்லை என்று சொல்லிச்சுன்னா பாப்போம் ஒருக்கா யாழ்ப்பாணம் விட்டு தான் வாங்கணும்.
இப்போ நாங்கள் வசந்த் வசந்துக்கு பார்ப்போம் அதை செக் பண்ணி.
நாங்கள் இப்போ வந்து தண்ணி கொண்டு வந்துருக்கிறேன். கொண்டு வந்தீங்களா?
ஓ அது வந்து கொண்டு வந்தேன் நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு Germany ல இருக்கிற ஆண்டி கொண்டு வந்து எங்களுக்கு வந்து தந்திருந்தவ. அப்போ அது வந்து இப்போ ஒரு அவை வந்து தந்தே ஒரு மூன்று நாலு மாதம் ஆகிட்டு அது இருந்தது அப்படியே. அப்போ நான் அன்றைக்கு தம்பி வந்து செக் பண்ணி பார்த்தேன்.
ஓ ஓ ஓ
அதுக்கு அப்புறம் நான் சொன்னேன் என்னட்டு ஒன்று இருக்குதானோ அதை நாங்கள் நார்மலாக இப்போ வசந்திக்கு இருக்கிறபடியாக வந்து நாங்கள் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அடிக்கடி வந்து நாங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் வசந்துக்கு. இப்போ வீட்டில் இருந்தால் அந்த நேரமெல்லாம் நான் லிதியா குட்டி வயிற்றுல வச்சிருக்கேன்.
ம்
எனக்கு ஆறு மாதத்துலேயே இந்த சுகர்ன்றது இது நார்மலாக வரதானே வந்தது.
ஆ
அப்போ வந்து கொரோனாண்டபடியாக அது இந்த ஊசி அது அந்த பார்க்குறது எல்லாமே எங்களை தான் வாங்க சொன்னது.
ஆ வாங்க.
ஆனால் அது வந்து ஒரு சும்மா அந்த பார்க்குற அந்த இது மட்டுமே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா அந்த நேரம் அப்படி இருந்தது.
ஆ ஆ
இப்போ எங்களுக்கு எல்லாமே ஏதோ கடவுள் இதால என்ன வச்சிருக்கிறேன்.
ஆ உண்மைதான்.
அப்போ அதை நாங்கள் பிரயோசனப்படுத்தணும். இப்போ நாங்கள் வசந்து பார்ப்போம் என்ன.
அப்போ நாங்கள் போவோம்மா. ஓகே, அண்ணி வந்து மிஷினை கொண்டு வந்துட்டா. அண்டைக்கு ஒருக்கா செக் பண்ணி போயிட்டு கொண்டு போனோம். பிறகு கொண்டு வந்துருக்குறீங்களா என்ன?
ம் ஓ உங்களை வந்துட்டு பார்ப்போம்.
இனி எங்கள்கிட்டயே வந்துட்டு போக போகிறீங்களா?
இப்போ
டேக்கடை சும்மா குத்தி
அடுத்து
உங்களோட
பார்க்குறேன், குத்தி பார்க்கணும்.
நாங்களும் தேவைன்னா வந்து குத்தி பார்க்கலாம் தானே,
ஆ
ஓ
பிரச்சனை இல்லை.
குத்தி குத்தி பார்க்கலாம்.
அதான் வச்சுட்டு போறீங்க.
மெலிகிற டைமில் வந்து குத்தி பாருங்க.
ஆ
மெலி டைமில் வந்து குத்தி பாருங்க.
மெல்லிற
அது நடக்காத போல எனக்கு தேவையில்லை.
அப்போ குத்தி பார்க்க தேவையில்லை நீங்கள்.
அது சரி, குத்தி குத்தி பார்ப்பேன் நீ அடிக்கடி.
குத்தி குத்தி பார்க்கலாமே. நான் சூஸ்
நீங்கள் எனக்கு நீ பேசுகிறனோ இல்லையா, என்ன ஆஸ்பத்திரி போகாமல் வீட்டில் இருந்து குத்தி குத்தி பார்த்து கொண்டிருக்கிறவண்டு.
அது வசந்தோட கைப்போ.
இன்றைக்கு சிவராத்திரியா, இன்றைக்கும் நான் கூத்து
இன்றைக்கு உண்மையாக ஒரு கலகலப்பாக நாங்கள் அங்கே போய் நின்று எல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்க, பிழைச்சிட்டு ம்
இழைத்து விட்டது என்ன.
அப்போ நான்
நேற்றைய நாள் வந்து கொஞ்சம் இனிப்பு சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக போயிட்டு, மற்றது கடை சாப்பாடு அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூடத்தான். அதால் இன்றைக்கு கொஞ்சம் ஒரு அம்மலாக தான் கிடக்கு.
கூட கொஞ்சம் சாப்பிட்டு உண்மைதான்.
இந்த
நமக்கு
ஆமாம்,
தலை சுத்தண்டு இல்லை, இந்த ஒரு அம்மல் குணம்
அம்மா நமக்கு
ஒரு கண் தெளிவில்லாமல் ஒரு மயக்கம் மாதிரி.
தெளிவில்லாத புகார் காட்டின மாதிரி
ஆ அப்படிதான்
ம்
நல்ல நித்திரை.
மயக்கம் மாதிரி.
ஆனால் படத்தோட நித்திரை இருந்துச்சு.
அவர் அதான் நான் சொன்னேன்னா அண்ணா அப்போ வந்து என்ன இது என்ன பண்ணாங்க நித்திர உள்ளுக்கா ரூமுக்கு படுத்துருக்குன்னு சொன்னான்.
மற்றது உண்மையிலேயே சுகர் செக் பண்ணுறேன்னு சொன்னால் காலையில் தான் ஒன்றும் சாப்பிடாம சுகர் செக் பண்ணணும்.
செட் பண்ணோம். ஆனால் எங்களை குத்தி பார்க்கறது அவ்வளோ ஒரு விருப்பம்.
இது இந்த பிள்ளைகள் இந்த நேரம் இன்றைக்கு ஃபுல்லாக குத்தி பார்ப்போம் குத்தி பார்ப்போம் குத்தி பார்ப்போம் இருக்கு.
எப்போ பிடிச்சி காட்டினாங்களே நான் குத்துவோமா குத்துவோமா ம் சொல்லி கடைசியாக குத்துறதுக்கு வந்தாச்சு.
எப்படியும் எனக்கு தெரியும் இது குத்தினா இன்றைக்கு கணக்கை தான் காட்டும்.
ஏன் நீங்கள் இன்றைக்கு ஒன்றும் சாப்பிடல அவ்வளோத்துக்கு?
நீங்கள் ஆற்று இந்த டீ போடணும் இனிப்பு பாண்டி இன்றைக்கு.
அது என்ன சரி எல்லாரும் வந்திருக்க குடிக்க பாம்பு கொடுக்க
மற்றது சார் உட்காந்து இந்த வேஸ் பண்ணி நிற்பு.
ஆனா அனு வந்து கொஞ்சம் அந்த இரக்கம் கணவர் அது தாங்கி எங்களால அதுதான்.
இப்போ தொதை கொஞ்சம் தானே நீங்கள் தொதை கொஞ்சம்
ஆனா அணுவுக்கு தெரியல என்னத்தை இனி அணுவுக்கு தெரியல எப்படி இறக்கப்படணும்.
ஐயோ என்ன பேச போறீங்க? அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
இனிப்பு இல்லாமல் கொடுக்கறதா நீங்க செய்யற இரக்கம் இது
அப்படி இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் எதுவாக இருந்தாலும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தானே சாப்பிட்றாங்க.
அதுதான் பிரச்சனை.
அப்போ அணுவுக்கு யாரும் எதுவும் இனிப்பு சாமான் கொடுக்க அதில் ஃபிஃப்டியை தான் என்ன.
அது அதான் பிரச்சனை
தாராது.
அப்போ எந்த ஃபிஃப்டியை கொஞ்சம் கொடுத்துருவோம்.
அது நீங்களும் பிப்டியா கொடுங்க.
உங்களுக்கு.
நீங்கள் உங்களுடைய பிப்டியா கொடுத்தீங்கன்னு சொன்னா அவ உங்களுக்கு கொண்டு இனிப்பு தர மாட்டா.
ஆ
எதுங்க அவ சாப்பிட்டா உங்களுக்கு தருவா.
அதான்
அதுதான்.
ம்
அதே போல நீங்கள் இப்படி எனக்கு தந்தீங்கன்னா நான் இப்படி என்ன போயிடுவேன் தெரியும் வேணாம். உங்களுக்கெல்லாம் இப்படி இருந்தால் இப்படி ஆயிடுவீங்க.
நாங்க இப்ப பெம்பளை கேட்க யாரும் நினைக்கிறாங்க.
அதெல்லாம் ஜோக் தானே. நாங்கள் வந்து இதெல்லாம் வருத்தமாக நினைக்கிறீல்ல, சும்மா எல்லாம் ஜோலியாக பம்பெல்லாம் எடுக்கிறோமா.
ஆனால் சுகர்
அதான் இந்த இந்த கதை சொல்லி கேட்டு ஞாபகம் சொல்லுங்க.
ம் அடையா
அப்பாட ஞாபகம் வருது. அப்பா அப்படித்தானே என்ன வருத்தம் வந்தாலும் சொல்லுவேன்.
கொஞ்சம்
உண்டே நாங்க மைண்டில் எடுத்துக்கொள்ளக்கூடாது, எல்லாமே நார்மலா எடுத்துக்கொள்ளணும்.
உண்மைதான்.
மற்றது அந்த சுகர் வந்து என்னன்னு சொல்கிற அந்த ஆரம்பத்தில் வாட்டி தான் பிறகு கொஞ்சம் தெளிய வைக்குமாம் என்ன
எங்களை பார்த்து பழகுங்க நீங்களும்.
ம் பாருங்க, நீங்கள் நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போனால் அப்புறம் நான் என்ன தெளிவாக உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு செய்து சரியா?
புதுசாக வராக்களுக்கு.
இப்போ நான் என்ன என்ன குத்த தெரியும், எனக்கு குத்த தெரியும்
அவ குத்த தெரியாதானே.
எனக்கு குத்த தெரியாது. சரி பழகுவோமே.
இப்போ நானே எனக்கு குத்தணும். அப்போ
அப்படி. ஓ மூன்று மிஷின் மூன்று ஊசி தானே இருக்கு.
மூன்று ஊசி இருக்கு, ஆளுக்கு ஒவ்வொரு ஊசி இருக்கு. உங்களுக்கு தேவையில்லை, ஆளுக்கு குத்தி பார்ப்போம்.
எனக்கு போனா ஆளை குதி இந்த விருப்புறேன் என்னண்டு கலட்டுறேன்
ஆ
கடவுளை பயமாக்கிற நானும் இனிப்பு சாப்பிடுறேன்.
அப்படியே என்ன
ஸோ இந்த இது இந்த சுகர் செக் பண்ணுற வந்து இது வந்து அந்த இலங்கையில் எந்த மாதிரி பார்க்குறதோ அதே மாதிரி இருக்கு என்ன.
ஏ இங்கே பார்க்குற மாதிரியே இருக்கும் சரியா?
ஓ அந்த
ஓ அந்த அம்மா லண்டன் அம்மாண்டில் பார்க்க எங்களுக்கு கொண்டு விளங்கையில் இதில் விளங்கும் என்ன?
வித்தியாசம். ம் இது அப்படியே காட்டும்.
ம் ஓ
இங்கே என்ன மாதிரி செக் பண்ணுறதோ அது அப்படியே
ஆனால் இதைத்தான் சொன்னான். இது வந்து இப்படி நான் ஒரு போத்து ரெண்டு வாயம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ அந்த இது அந்த என்ன அது அந்த இதுக்குள்ளே டெஸ்ட் பண்ணுற இது என்ன டியூப்.
அந்த என்ன பேர் தெரியாது
ஓ
ஆ என்ன பேர் அது எனக்கு தெரியும்.
எனக்கு.
அப்போ நாங்கள் இப்போ இதை இதான் ஊசி, இதை வந்து ஒரு முறுக்கி இப்படி எடுக்க இந்த ஊசி வரும், எல்லாருக்கும் தெரியும் தானே.
ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ஊசி தான் பாவிக்கும்.
இதாங்க இது அதுக்குள்ள போடுங்க.
இதை வந்து கலட்டணும் போதைக்கு.
சரியா அதுக்குள்ள
ரைட், கலட்டிட்டு இதை எப்படி போடணும், போட்டுட்டு ரைட்.
லிதியா குட்டி.
சரி துக்கோ
இப்போ வந்து இதை ஒன்றில் நீ
அதே மாதிரி இப்போ இதையும் வந்து இதுக்குள்ளே இப்படி நாங்கள் விடுவோம் மிஷினுக்குள்ள. என்ன
நல்லா விடுங்க, நல்லா விடுங்க.
விட்டாச்சு.
குத்தேக்க சொல்லுங்க.
ரைட்,
ரைட்.
விளங்குது நல்லா உள்ள விட்டால் தான் வேலை செய்யும்.
அண்டை
வாங்க உங்களை உங்களை குத்துறோம்.
எங்க எனக்கு பயமா கிடக்கு அணுவுக்கு
நான் கொடுத்துட்டேன் உங்களுக்கு.
அதுக்கு உங்களோட கையை காட்டுறீங்க, நான்
உங்களும் குத்துங்க.
இல்லை எனக்கு நான் குத்தல, உங்களுக்கு
குத்துட்டோம்.
இல்லை எனக்கு வேண்டாம், உங்க
வாங்க.
ரெண்டில் நிற்கிது,
சொல்லவே வேர்க்குது.
உங்களுக்கு சாஃப்டான கையை என்னென்ன குத்துறேன் எனக்கு தெரியும்.
ரெண்டில் ரெண்டில் இது இதை இப்படி இழுத்துட்டு இதை அமர்த்தணும்.
இப்படி விட சரியே அப்படியா மட்டும்
என்னண்டு?
இதை இப்படி இழுத்துட்டு இதை அமர்த்தணும்.
ஆ ஆ
தெரியும்?
நாங்கள்
நீங்களே குத்துங்க, எனக்கு பயமாக இருக்குண்டா. நான் உங்களுக்கு கையை பிடிக்கிறேன் தெரியும் சார்.
கையை பிடிக்க போகிறீங்களா?
ஆ பயமாக இருக்கு எனக்கு.
ஏன்
அந்த குத்துற ஐட்டம் சரி வர
ஐயோ ஊசியை பார்த்தீங்களா? இன்னும் ஊசி.
இல்லை துக்கம் இது சாரி அண்ணி, இது இருந்தால் பிரச்சனை இல்லை. அங்கே எங்களோட இதில் நாங்கள் தம்பியெல்லாம் இப்படி டக்குன்னு குத்துவேன்.
ஓ சுகர் செக்கப் அது வந்து கையாலே அப்படி குத்துவினா, அவங்க வந்து இப்படி சிம்பிளாக குத்துவினா.
ஆ
இங்கே இங்கே எப்படி விடுங்க இங்கே. சரியே?
இப்படி தெரியும்
ரைட்.
குத்துமா அப்படி விட்டா?
ஊசி குத்தி குத்தி பழகி போச்சு.
ஆனா வசந்துக்கு வந்து முதல்ல ஊசி போடுறதா பயம் இல்லை.
பயம் மாத்தே என்ன
அம்மா தலையை சுற்றி ஒரு காவல் இருந்தது. அப்போ பின்ன என்னண்டு
வலது கையில் குத்தினா அப்புறம் எரியும்.
ஐயோ
காட்டு யார்
எப்படி தானே?
ஓ இந்த நீங்கள் அதில் விட எப்படிங்க கையை மறைக்காங்க, பயமாக கிடக்கு.
சரிங்க, நல்லா நசுக்குங்க நசுக்குங்க.
எங்கடா போ?
சாரி
வடிவா குத்துப்படையில்
இல்லை வேறண்டா நல்லா வர.
இல்லை இல்லை நீங்கள் நமத்துக்கு ரத்தம் வரும்.
நல்லா பாருங்க, அவசரப்படாங்க.
சரி இப்போ நான் வருது
குத்து அது மெதுவாக தான் குத்துப்பட்டு. ஆனால் அது யாரும் குத்தாது யாராத்தீங்க கணவர் ரெண்டு போட்டாலும் மெதுவாக குத்துறா.
ஏன்னா பையன்
மேலே பார்த்து தானே
அது எல்லாம் நீங்களே அப்படியே கதைக்கிறீங்க.
அதுதான்
என்ன அது தெரியும் தான் நானும் வந்து இப்போ அதை திரும்பவும் மெதுவாக தான் குத்துங்க. இதில் வையுங்க அப்படி.
எப்படி வச்சிருக்கு
ஓ போகிற போகிற இப்போ இல்லை.
ஒன்று ஒன்றுக்காராதான் புள்ள
ஆ எடி கள்ளி இங்கே
எனக்கு தெரியும். அவங்க நான் வேலையில் இந்த சப்போர்ட்டு
உங்களுக்கு குத்தி குத்தியே உள்ளே போக வச்சுட்டீங்க. நாங்கள் அதே போல தான் போடுது. போ
நீங்கள் இப்படி சூச்சா மாத்தினா தான் குத்து பாடும். என்ன புளியா சொல்லி தரீங்க?
நீங்கள் இந்த கையை பிடிங்க, நானே குத்துறேன் எனக்கு.
ஆ நீங்களை வாங்க வரலாம் மக்களே. எனக்கு செட் பண்ண தெரியாது.
ஐயோ பார்த்து
கலந்து கலண்டுட்டு சரி
ம் ரைட்டா.
முதல் நீங்கள் செய்கிற மாதிரியே செய்யுங்க.
இப்படி குத்துப்படாத அந்த வாழ்க்கையில். அது சுவிட்சு போட்டால் தான் சரி.
ஆ
இந்த சுவிட்சு அமர்த்தாது.
அந்த பெரிய கூர்க்கத்தி எடுத்தானா?
உதாரண குத்துறாங்க. நீங்கள் அப்படின்னா
நாலில் மூன்றில் விடுங்க.
இந்த
மூண்டுல விட்ட தாட்டு போடு.
சரி வாங்க.
குத்துங்க பாப்போம். முதல்ல அந்த ரத்தத்தை எடுத்துருக்காங்க. நான் குத்தியும் அந்த எத்தனை குத்துறாப்பா. நீங்கள் எங்கே குத்துறீங்களே இல்லையோ?
சரி விடுங்க, இந்த அக்காட்டு குத்தல கேளுங்க. சரியா? ஆ சரி.
கையால் மடிச்சா என்னது காட்டுற?
கையை முட்டுங்க அதில். ஆ குத்திட்டு இது குத்திட்டு ஆ
குத்திட்டு குத்திட்டு குத்திட்டு
ஆமா
பாருங்க. வா கடவுளே, அது வேலை செய்யலை.
இல்லை இல்லை காணும்.
எத்தனை குத்தா திரும்ப காட்டி போட்டு திரும்ப போடுங்க.
இதான் சொல்கிறேன், நிறைய படிக்க மாட்டோம்.
இது என்ன அப்படி கொதிக்குது கை?
தாட்டு கூத்து போட்டு இங்கே பாரு, நிறைய இடத்துல
நல்லா குத்து.
அது துறக்க ரத்தம் காஞ்சிடும். நல்ல ஆக்களோட இருந்து செக் பண்ண வந்துருக்க.
இவன்
சும்மா ஆனந்த என்ன செக் பண்ண வாங்க வாங்கன்னு
கடுக்கு சொன்ன.
சரியாண்ணா?
ஆ
நல்லா குத்து போட்டு அந்த மூண்டுல விட்டதால
ஆ சரி சரி வாங்க. இப்போ ஏற்றட்டுமா ரத்தத்தை?
கை நடுங்குது.
இஞ்சிடா
இஞ்சி இது வாங்க கேடுங்க பையன்.
உண்மையாக கை நடுங்குது.
இறக்கி போட்டு நிற்கிற மாதிரி. பாப்போம் பாப்போம்.
இதை காட்டு கொண்டு வந்து இதை கொண்டு வந்து அடுத்து
எனக்கும் பார்க்க மாதிரி ஆவலா இருக்கு.
எங்கடா பொண்ணு எங்க ஆணையில்
என்ன
இது பிள்ளை இது பிள்ளை ரத்தம் காணாது. இதை தேய்க்க நான் குத்தி காட்டுறேன் பாருங்க.
செத்த
என்னடா என்னடா ஓடி காட்டு.
இது என்னடா சரி கொண்டு
இந்த ரத்தத்தை நான் அமர்த்தி அமர்த்தி எடுத்துக்கொண்டு இருக்கேன்னு பார்ப்போம். உண்டை நல்லா உள்ள தள்ளணுமா
நல்லா தள்ளிட்டு மட்டும் ரத்தம் கொஞ்சம் கூட போகணும் பிள்ளை. சரியா? அப்போ குத்துட்டு சரி சரி அவங்க
பார்ப்போம். அப்படியே வச்சுங்க. என்ன திரும்பவும்
சார்ஜில் என்ன காட்டுது?
சார்ஜ் சரி சார்ஜ்
உங்களுக்கு ஒரு குத்தி பார்ப்போம்.
இல்லை வேண்டாமே,
இல்லை குத்தி பார்த்தா தெரியும் தானே மிஷின் இது
நம்ம பயமா கிடையாது வேண்டாம்.
திரும்ப இதை திருக்க இருங்க பார்ப்போம்.
பிதுக்கி எடுக்கிறது என்ன?
எனக்கு என்ன போட்டு போக மாட்டாங்க.
சும்மா பிதுக்கி எடுங்க பிதுக்கி மிஷின் வேலை செய்யுது.
ஆனால் மிஷின் வேலை செய்யுது,
ஏன் ஹெச் ப்ளஸ் ரெண்டு வருது?
ரத்தம் காணாது போல.
இது என்ன
இப்போ பாருங்க மாறி வருது.
இது போட்டோ போல
புலா புலாங்கிறக்கு தனியாமாக்காங்க.
ரத்தம் கொஞ்சம் எடுத்தா பரவாயில்ல.
அது பரவாயில்ல, வசந்த குத்தலாம் வசந்த நோவு.
குத்துங்க
உங்களுக்கு குத்தி பார்ப்போம்.
இந்த அம்மா நான் செத்து போட எனக்கு பயமா கிடக்கு.
குத்துங்க. இப்போ இப்போ ஓட்டுங்க ரத்தத்தை.
அர்த்தம் இல்லையே, இருந்தா தானே குத்தி குத்தி விளையாடுவோம்.
அப்போ குத்துவோம்.
நண்டைக்கு
ஆட்டி கும்போ
நானே இதில் நானே இதில் எனக்கு விருப்பம் ஏற்றுறாங்க.
வாடா
எச்.
அப்படி வருது?
மூடி போட்டோம் கண்டபடியில்.
ஓ அதான் நான் இருந்தது.
அப்ப என்ன குத்தி பார்ப்போமா?
அப்போ ஒரு இவங்களை குத்தி செக் பண்ணி பார்ப்போம் இருக்கேன்.
உங்களை ஊற்றி பாருங்க.
ஆனா இப்போ நீங்க குத்தின அந்த அடையாளம் போட்டு என்ன ஒரு நிறைய ரத்தம் வருது.
திரும்ப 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 எடுங்க, திரும்ப
திரும்ப
முன்னூற்றி பத்து காட்டுது.
கொண்டு வாங்க.
நான் எங்கள்கிட்ட கிடந்தது ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் இருப்பேன். குத்தி குத்தி அண்டே குத்துற மாதிரி வந்தது தெரியுமா?
அந்த முடிக்கிறேன், அந்த குத்துறீங்க.
இல்லை, ஆனால் என்ன இருக்கிறத நான் காட்டுதேன். எங்களுக்கு இந்த விளக்கம் தெரியாது, அப்படியே விளங்குது.
இவன் நான் காட்டுறேன். எனக்கு நானே செக் பண்ணுவோம்.
திரும்ப நூற்றி ப்ளஸ் காட்டுது.
அஞ்சு நாள் தான்.
என்ன?
ஒரு ஆள் குத்தி பார்த்தா வசம் தெரியுமா இந்த அருமை?
ஐயோ, ஆ ஜீவா குத்தி பாருங்க.
எல்லாம் குத்திப்போம். ஓய்
ஜீவாவுக்கு தான் அவன் சின்ன பிள்ளைங்க.
அணுவை குத்தி பாருங்க, எத்தனை இருக்கு.
எனக்கு வேணாம்.
இனிப்பெல்லாம் சாப்பிட்டு நீங்கள் தானே?
ஆ எனக்கு வேற
ஐயோ, ஊசியை வாங்கவே
ஏ எந்த விஷயம் பார்த்து பயப்படுறீர்கள்?
கூட சார்.
இதை நாங்கள் மாற்றுவோம். ஒரு ஆள் குத்தினா ஒரு ஆள் பாவிக்கக்கூடாது. என்னை குத்தி பார்ப்போம் சார்.
குத்தி பார்ப்போம். உங்களை குத்தி பார்ப்போம்.
குத்தி குத்தி பாப்பமே.
உங்களை குத்தி பார்க்குறது ஏன்னா அதை குத்துவோம்.
அம்மா இறுக்கி குத்த வேணாமே, நாங்கள் வசந்த நிறைய ரத்தம் வருதுன்னு.
வசந்தனா வசந்தனா ஃபுல்லாக அழுத்து விடணுமா?
ஆ இல்லை, நார்மலாக தான்.
ஆ
என்ன ரெண்டு ஊசி தான் கிடக்கு. இந்த ஊசி முதல் கடையில் போய் கொண்டு வரணும். என்ன
மருந்து கடையில் போய் வாங்க.
தயவு செய்து நான் பார்க்க கொஞ்சம் அவன் சொன்னோடனே எனக்கு பயத்தில் ஊசி ஊத்துறாங்க. வசந்துக்கு இப்போ நாலஞ்சு தடவை ஊற்றினேன்னு
அப்புறம் அதுக்கு நோவா அது
ஓ
நோவா தானே ஒரு பயம் வருது ஊசி என்றாலும்.
கட்டர் கடிக்கா இப்படி கடிச்சாலும் அது
நன்றி தந்த இது ஓட்டட்டும்.
எங்கே இதில் முடி?
நாங்கள்
வாங்க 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 வாங்க.
ரெண்டில் விடுங்க.
ரெண்டு தான் விடப்போ.
ஃபுல்லாக அழுத்துடும்.
ஒன்று ஒன்றில் விடுவோம்னு பார்த்தேன்.
பாருங்க மக்களே, ஆசை மீசை வச்ச மாதிரி எல்லாமே இருக்குது.
ரைட் வாங்க.
வாங்க வெயிட்.
எனக்கு செக் பண்ண வந்து வேறு வேறு செக் பண்ண நடக்கு பண்ணேன். இப்போ என்ன நடக்குதா?
சரி
சரி, கையை பிடி, அமர்த்தி பிடிங்க.
அம்மான பயமா இருக்கு.
இல்லை இல்லை, நோ அது
என் ஆண்டவரே இயேசுவே,
நோவா நோவா அது சூப்பராக சூப்பராக பண்ண
நோ அது நோ அது.
பயம் இருக்குன்னு அம்மான பயமா கிடக்கு.
கை வேர்த்து.
ஆ என்னடா
சரி வேற நீ இது ஓட போகிறேன் நான் தான் வேலைக்கு வராது.
அம்மான வேர்க்குது, எனக்கு பயமா இருக்கு.
ரைட், மெதுவா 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 லைட்டாக குத்துரு.
லைட்டா குத்துறீங்களே.
அது ஒரே குத்துனா குத்துட்டேன்னு சந்தோஷப்படணும்.
ஆனா ஏன் இது குத்த கடுக்குது?
அது கடுக்குது நல்லா.
கொஞ்சம் காரமா கடுக்குது.
உரைப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன் ஊசியில்.
நூற்றி அஞ்சு. அப்போ வசந்துக்கு
நூற்றி அஞ்சு.
வசந்தில கூடிட்டுது, இந்த அளவில்லா லிமிட்டில் இருக்குது போல.
எனக்கு அப்படி போலாம் கிடக்கு.
என்ன சொல்றீங்க?
ஏன்னா இங்கே உங்களுக்கு காட்டுது நூற்றி அஞ்சு காட்டுது சரியா?
இந்த திடீர்னு வேர்க்குது எனக்கு.
இங்கே உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக காட்டுது, எனக்கு
ஆத்தி
அதுதானோ.
தெரியல என்னன்னு.
ஆ
அப்ப மிஷின்ல பிள்ளை இல்லை, மிஷின் சரி.
மிஷினில் பிள்ளை இல்லை.
இப்போ திரும்ப செக் பண்ணி பார்ப்போம்.
ஓ வசந்த் பாப்போம், இருக்கிற ஒரு ஊசியை பார்ப்போம்.
என்ன ஊசி அங்கே குத்துன
அங்கடா பின்னால
ஒரு ஒரு இந்த பாருங்க, உங்களுக்கு செட் பண்ணி அன்னைக்கு செட் பண்ணி நூற்றி அஞ்சு காட்டுது.
ஊசி எங்க?
ரெண்டு எண்பத்தஞ்சு நூற்றி அஞ்சு.
இந்த கொஞ்சம் இனிப்பு
பின்னேரம் இல்லை.
ஆ சாப்பிட்டபடியா.
சாப்பிட்டுட்டீங்க. அவருக்கு உங்களுக்கு ஒரு செக் பண்ணுவோம்.
என்ன ஊசி அங்கே ஊற்றுன ஊசி
அங்கடா பின்னால.
இங்கே இருக்கு.
ஆனாலும் உண்மையாக நான் வீடியோ கண்ணு சொல்லல, வசந்த் சீரியஸாக உண்மையாக நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு பாவிக்க விடுங்கோ.
வாண்டியா?
நான் அவாண்டி எடுங்க.
சரியோ?
நான் அப்பவே நினைச்சேன் தெரியுமோ, காட்டில் அது லிமிட்டு தான் நிற்கிது போல கிடக்குன்னு சொல்லி தெரியுமோ, நான் நினைச்சேன் அப்பவே.
அப்பன்னு பயமுறுத்து.
எப்படி பயப்படுத்துறேன்? எனக்கு பயமே இல்லை
அதான்.
நீங்கள் வேணுமெண்டா சரி பாருங்க. ஏன்னு வேணும் இந்தியா காட்டுது வசந்தி எப்போ காட்டாதான்?
குத்துறீங்க
இது அதான் நான் பார்த்தேன்.
ஆ எந்தியா உண்மையாக காட்டுது நூற்றி ஐம்பது.
நான்
இப்போ இந்தியா காட்டாடி தான் பிள்ளைன்னு சொல்லலாம். மிஷினில் மிஷினில் பிள்ளை இல்லை.
கொஞ்சம் பெருட்டாங்க போங்க.
இந்த அம்மால நான் பெருட்டேன், நீங்கள் போங்க ஆஸ்பத்திரி. ஆனால் விட்டுக்கோ குத்துது நூறு கட்டுக்குது.
இந்த குத்துங்க.
குத்துற மூடு வராதான் வசந்த். சாரி வசந்த், அது கலண்டுட்டு பாருங்க.
என்ன கரண்டா
கலரியில் பயமாக சொன்னா அப்புறம் ஒரு மனசுக்கு ஒரு மாதிரி.
நீங்கள் குத்த மாட்டீர்கள் போல ஏன்னு?
நான் குத்துருந்தாங்க
நான் குத்திடுறேன் இந்த வேலைக்கே வரையில
ம் ஓ
எடுத்து போட்டு விட தெரியும்.
அதுக்கு நேராக விட்டு
குத்து படையில
மூணில் விட்டுருக்கலாம்.
நீங்கள் நல்லா அழுக்குறீங்க.
அப்போ
நல்லா அழுத்தா இங்கே இதை தான் வைப்போம்.
அப்போ நான் அப்படி அமர்த்துறேனே.
ஆ ஊசி உள்ளே போயிருக்கு.
மூணில் விட்டுருக்கலாம்.
என்ன இல்லை வயசு போனா கூட வந்து இருந்து ஒன்றும்
ம பயம் பார்த்தேன் அதையும் போல என்ன அனுபவம் இல்லாமல் பயம் எனக்கு இப்படி அந்த இதுகளுக்கு போகிற மூணில் விடுங்க வசந்த், ஒன்றில் விடாங்க.
அப்படி இல்லை, வச வயசு போனாங்க விட அனுபவம் இல்லை எங்களுக்கு. அப்படி இழுத்துட்டு அமர்த்துட்டு அப்படி இழுத்துட்டு அமர்த்துட்டு இது அமர்த்துட்டு இழுத்து.
ஏதோ இங்கே குத்து பாட்டுட்டு நான் குத்து பாட்டுட்டு ரத்தம் வருது.
இது கை காலில் நடங்குது அப்படி.
என்னடாப்பா இது?
மக்களே, இதுக்குரிய விளக்கத்தை நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு விளங்கு.
எனக்கு விளங்கல இது என்னண்டு.
எனக்கு அந்த நான் நினைக்கிறேன் அந்த
கூட்டிகிட்டு தான் நிற்கிறேன்.
ஆனால் எப்படி அந்த ஊசியை வர இல்லை தாங்க பார்க்குறேன்.
கூட்டிட்டு தான் நினைக்கிறேன். அவாக்கு செக் பண்ண சரியா காட்டுது, எனக்கு செக் பண்ண ஹெச் ஹெச்ஐ காட்டுது.
நாடிபம் ஏ சொண்டு.
ஸோ இந்த விளக்கம் என்னன்னு எனக்கு தெரியல. அனுகூல குத்தி பார்ப்போம்.
அனுபவம் குத்தி பாருங்க.
ஆ இல்லாட்டி என்ன செய்வோம்?
இல்லை இல்லை குத்தி பார்ப்போம், குத்தி பார்ப்போம். இப்போ எனக்கு காட்டுனா தானே அனுவுக்கும் காட்டுதோண்டு பார்த்தா அப்போ உங்களுக்கு என்னன்றது தெரியும்.
ஆ ம் சரியா.
தெரியும். பயமா கிடக்குல்ல
இது இரவு நேரம் மக்களை பயப்படுத்துகிற போல அங்கட கணக்கண்ட உண்மையா
இல்லை பயப்படுத்த இல்லையானோ நீங்கள் வசதி
ஊசியை தாங்க ஊசியை.
ஊசி அந்த பேக்கெட்டுக்குள்ளே வச்சு நான் ஒன்றுமே தேட நான்
எந்த ஊசியை கழட்டி போட்டு அணுவுக்கு ஒரு செக் பண்ணோம். இந்த ரெண்டு ஊசி வெளியில் நடக்க இந்த மூன்றாவது ஊசி. ஆ ஒவ்வொரு ஒரு கால் இல்லை இது சவுண்ட் தானே
உங்களுக்கு ஆனால் எல்லாம் குத்தி பார்க்க வேண்டிய கிடக்கு, மிஷின் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இது சரியாக தான் காட்டுது. ஏதோ உங்களுக்கு கூட நிற்கிது போலாம் கிடக்கு. எனக்கு இதெல்லாம் விளக்கம் தெரியா. பெரிய ஆக்கள் ஒரு ஆள் இருக்கணும்.
கூட ரெண்டாலும் அதை காட்டலாம் தானே மிஷின்.
பெரிய ஆக்கள் ஒரு ஆள் இருந்தால் தான் தெரியும்.
சில வேளை அப்படி ஒரு லிமிட்டு அஞ்சூறுக்கு மேலே அப்படி ஒரு அளவு இல்லையா இருக்குது தானே.
ஆ அதான்
இல்லை அப்படியும் இருக்கலாம்.
அஞ்சூறு ரெண்டே முடிய வேண்டிய அஞ்சூறுக்கு மேலே ரெண்டு.
இல்லை அன்றைக்கு உங்களுக்கு நானூற்றி எழுபதா இருந்தது.
ரைட்.
வசந்த், நீங்கள் எனக்கு கணக்க விடுறீங்கள் வசந்த் தடிய.
இங்கே நெத்தி மேலே விட்டுருக்கேன். கிட்ட விட்டா தானே.
ஏசப்பா,
பார்த்தீங்களா ஒரு அடி அங்கே மனுக்கு ரத்தம் தண்ணி கிளர்ல வருது.
தண்ணி அது இல்லை.
ஆனோண்டி பா அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று எண்பத்தி
எனக்கு ஒரு எண்பது பேர் எண்பத்தொம்பது.
எண்பத்தொம்பது.
ஒன்பது.
ஆனால் வசந்த் தான் தெரியல பார்த்தீங்களா?
எந்த தெரியல.
இல்லை எங்களோட எல்லாமே தெரியுதுன்ற முறையில் உங்களோட ஏதோ எங்களுக்கு இதில் பற்றி விளக்கம் ஒன்றும் சத்தியமாக தெரியாது. ஏனெண்டா இது ஒரு பெரிய எல்லாரும் கொஞ்சம் இதை பற்றி தெரிஞ்சாக்கள் இருந்திருந்தால் தெரியும்.
எனக்கு நிறைய ரத்தம் வருது.
வசந்துக்கு வந்து ஒன்றுமே வந்து காட்டாதான் காட்டாதாம இல்லை காட்டுது, அது விளக்கம் என்னன்னு தெரியல.
ஹெச்ஐ என்று சொல்லி ஒரு
அப்படி இல்லாட்டி நாங்கள் இதில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். இருக்கா
அதான்
யூடியூப்ல அடிச்சு பார்ப்போம் நாங்கள் பார்ப்போம்.
யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும்.
அடிச்சு பாப்போம்.
சரி, ஒரு என் குறித்து பயப்பட தேவையில்ல. நாளைக்கு விடிய நாங்கள் ஹாஸ்பிட்டல் வசந்தை கூட்டிகிட்டு போகிறதா முதல் வேலை எங்களுக்கு. ஏன் இதை நான் இப்போ செக் பண்ணி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஃபுல்லாக வசந்த் கொஞ்சம் மேலாக நித்திரை கொண்டு வந்துருந்துச்சு. அப்போ அதுக்காக தான் இந்த இதே மாதிரி செக் பண்ணி பார்ப்போம்னு செக் பண்ணி பார்த்தேன். அது வந்து சரியான மனசுக்கு குழப்பத்தை இன்னும் கூட கொடுத்துட்டுது. ஆனால் இன்றைய பொறுத்தவரை நீங்கள் அவ்வளோத்துலேயும் இனிப்பு சாப்பிடல, இப்போ டீ மட்டும்தான் குடிச்சோன்னு சொல்லலாம்.
நேற்று நேற்று சாப்பிட்டேன்,
நேற்று சாப்பிட்டு இன்றைக்கு காட்டுமா
இல்லை இல்லை, இது என்ன கதை?
இன்றைக்கு தான் காட்டும்.
இது நேற்று சாப்பிட்டதுன்றே தான் காட்டு, உடனே காட்டாது.
இன்றைக்கு தெரிஞ்சது தானே சாப்பிட்டு. மற்றது காலையில் சாப்பிட்ட சாப்பாடு
ஐயோ கடவுளே, ஐயோ மருமகள் இப்போ
இனிப்பா?
ரைட் பாப்போமா.
மவனே. சரி, இப்போ இதெல்லாம் நான் நிறைய கதை சொல்லி வேணுமே. இன்னும் உங்களுக்கு இது தெரிஞ்ச மாதிரி நிறைய கதைக்கிறீங்க. எனக்கு உண்மையாகவே கொஞ்சம் கொஞ்சம் அனுபவம். நான் அப்படியான ஆட்களோடு கூட பழகினான்.
ஆ
அதால் எனக்கு எல்லாம் விளங்கும். இப்போ இந்த இந்த மிஷின் இதெல்லாம் வந்து கூடுதலாக வந்து எங்கள் அங்கே எங்கள் Germany யில் இருக்கிற இந்தியாக்கள் அவைக்கெல்லாம் வந்து சுகர்ன்னு சொல்லி வீட்டை வந்து ஒரு மாதம் நின்றவே.
ஓகே.
அப்போ அவை செய்த சாப்பாட்டு விதங்கள் அவை எப்படி கட்டுப்பாடாக இருந்தவே ஒவ்வொரு நாளுமே காலமாக மத்தியானம் இரவு வந்து குத்தி குத்தி பார்ப்பினேன்.
ஆ ஆ
அப்போ எனக்கு அது கொஞ்சம் விளங்கும் பண்ண தான் நான் அதில் கதைக்கிறேன். அப்புறம் மற்றபடி எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை. நாங்கள் இப்போ வசந்த இதை வந்து யூடியூப்பில் இருக்கோம், நாங்கள் அடித்து பார்ப்போம் என்னென்னு.
ம்
சரி ஓகே. மற்றபடி எல்லாம் கவலைப்படுறதுக்கோ பயப்படுறதுக்கோ ஒன்றுமே இல்லை.
திடீரென்று வேர்க்குது மோகன்டா, என்ன தெரியல.
திடீர்னு அது வேர்க்குன்னு தான் கொஞ்சம் என்ன செய்யறது.
எனக்கே எனக்கு அவ்வளோத்துக்கு பயம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் அந்த கொஞ்சம் மனசு தளர்ந்த மாதிரி கிடக்கு. எனக்கு என்ன இதில் விளக்கம் என்னென்னு தெரியல. ஓகே பார்ப்போம். என்ன நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போய் விடுவோம்.
தயவு செய்து பார்க்குற மக்கள் உங்களுக்கு தெரிஞ்சா இதை கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி
இப்போ நாங்கள் முடித்து கொள்வோமே என்ன?
ஓ
ம்
ம்
சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கொமெண்ட். கண்டிப்பாக இது இந்த விளக்கத்தை இருக்கா நீங்கள் கொமெண்டில் போட்டு விடுங்க. என்ன மாதிரி என்று எனக்கு தெரியலை. நாளை தினம் அந்த ஹாஸ்பிட்டல் வசம் கூட்டிகிட்டு போவோம் நாங்கள். கண்டிப்பாக என்ன மாதிரி என்றால் அதுவும் சொல்லுவோம். என்ன என்ன வருதுன்ற கமெண்ட் இல்லை எல்லா செக்கப்பும் பண்ணுறாக்கா தான் ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம்
கொலஸ்ட்ரால் எல்லாம் செக் பண்ணுவோம்ண்டு செக் பண்ணுவோம்ண்டு
ம் மற்ற நாங்கள் இப்போ ஒரு கிழமைக்கு பிறகு செக் பண்ணி பார்க்கணுமென்று தான் இந்த ஆசை. ஆனால் செக் பண்ணாங்களே ஏதோ பிள்ளையா காட்டுவோ தெரியல.
பிள்ளையா காட்டலை. என்னடா எனக்கு எண்பத்தொம்பதுன்னு பார்க்க நூற்றி அஞ்சும் காட்டுது
அதுதான் ஹெச்ஐ என்று சொல்லி ஒரு அடையாளம் காட்டுதுன்னு.
காட்டுறது தானே.
ஸோ அதில்
எனக்கு அப்படின்னா
நாங்கள் இப்போ யூடியூப்பில்
விளக்கம் என்னென்னு
எங்களுக்கும்
அடித்து பார்ப்போம்.
தெரியல.
வந்து காட்டாமல் இருந்திருக்கணும். என்ன எங்களுக்கும் அந்த அடையாளம் அப்படியே காட்டியிருக்கணும்.
அதான் இப்போ நான் சரி, இப்போ எனக்கு வந்ததை பார்த்துட்டு நான் எனக்கு வந்து அணுவுக்கு முழுக்க பார்ப்போம். அப்போ அப்படி அணுவுக்கும் அடையாளம் தெரியவே அப்போ வசந்துக்கு தெரியுது இல்லை.
அதுதான் அதுதான்
அப்போ என்ன இருக்குது அதுவும் நாங்கள் இப்போ இருக்க நாங்கள் யூடியூப்பில் அடித்து பார்ப்போம்.
என்ன இல்லை சுவர் சுவர்
இல்லை அதை நான் வெளியால் சொல்லாமல் இருக்கலாம்.
அப்புறம்.
அதெல்லாம் கணக்கு கதைக்க தேவையில்லை.
சரி கூட என்னமோ தெரியல. ஓகே ஓகே ஆ இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கொண்டுங்க.
அதான் நாங்கள் அதை இருக்க யூடியூப்பில் அடித்து பார்ப்போம் என்னென்ன. சரி ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொடுப்போம்.
இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.